வணக்கம் நண்பர்களே. உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் இறந்து கொண்டிருக்கிறார்கள். யார், எப்போது, எங்கே, ஏன், எப்படி இறக்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் இறுதியில் எல்லோரும் இறந்து விடுகிறார்கள். இறப்பவர்கள் எல்லாம் முதியவர்களாக இருக்கிறார்களா என்றால் இல்லை. வயதுக்கு எந்த தொடர்பும் இல்லாமல் இப்போதுதான் பிறந்த கருவில் உள்ள குழந்தையிலிருந்து மிகவும் முதுமையடைந்தவர்கள் வரை எல்லோரும் இறக்கிறார்கள். இதை பார்க்கும்போது இறப்பதற்கு ஒரு மனிதன் முதியவனாக வேண்டிய அவசியமே இல்லை. இப்போதுதான் பிறந்த குழந்தை கூட இறக்கலாம். முதுமை, காயங்கள், உடல் நலக்குறைவு, இதயம் நின்று போவது, மூளை மற்றும் நரம்பு மண்டலம் செயல்படாமல் இருப்பது, இவையெல்லாம் இறப்புக்கு வழிவகுக்கும் என்று அறிவியல் கூறுகிறது. இதை கேட்ட பிறகு மனிதன் ஏன் முதுமையடைகிறான் என்ற கேள்வி எழலாம். எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு காரணத்தால் மனிதன் இறந்து விடுகிறான். இதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று நீங்கள் யோசிக்கலாம். இந்து மதத்தின்படி வயதுக்கு எந்த தொடர்பும் இல்லாமல் முந்தைய பிறவியில் செய்த கர்மங்களின் அடிப்படையில் ஒரு மனிதன் தனது கர்மங்களை நிறைவேற்றுவதற்காக எப்பொழுது எப்படி இறக்க வேண்டும் என்பதை பிரம்மதேவர் முடிவு செய்கிறார் என்று கூறப்படுகிறது. இறப்பு என்பது உடலுக்கு மட்டுமே, ஆன்மாவுக்கு அல்ல என்று சொல்கிறது. இதை கேட்ட பிறகு ஒரு மனிதன் தனது கர்மங்களை நிறைவேற்றுவதற்காக பிறந்தால் இப்போதுதான் பிறந்த குழந்தை எந்த கர்மமும் செய்யாமல் ஏன் இறக்கிறது? ஒரு மனிதன் மாரடைப்பால், தற்கொலையால், விபத்தில், நோய்களால் அல்லது வேறு காரணங்களால் இறப்பது, இவையெல்லாம் பிரம்மதேவர் முன்கூட்டியே இப்படி இறக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்.